உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். kongu vellalar வரலாற்றில் திருப்புமுனை. இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த நூலை பற்றிதான். ஆம், இந்த நூலைத்தான் இன்று நாம் தொகுத்தாராய்ந்து பகுத்தறிவிக்க விரும்புகிறோம். முதலில் இந்த நூலை எழுதியவர்களை பற்றி பார்ப்போம். இந்த நூலின் ஆசிரியர்கள் திரு சிவகுருநாதன், திரு முத்துச்சாமி அவர்கள். திரு சிவகுருநாதன் அவர்கள் கரூர் மாவட்டத்தில் உள்ள வடுகப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர். சென்னை தலைமைச் செயலகத்தில் சட்டத்துறையில் 1970 முதல் 1975 வரை பணிபுரிந்தார். அதற்கு பிறகு கல்லூரி பேராசிரியராகவும் பின்பு அரசு பயிற்சி கல்லூரி பேராசிரியராகவும் பணிபுரிந்திருக்கிறார். மேலும் சிவகுருநாதன் அவர்கள் கரூர் வேட்டமங்கலம் காவிரி நீர் பாசனத்தை செயல்படுத்தியவர். இவர் தற்போது முழுநேர விவசாயியாக இருக்கிறார். திரு முத்துச்சாமி அவர்கள் நாமக்கல்லை சேர்ந்தவர். MABL படித்திருக்கிறார். tamilnadu குடிநீர் வடிகால் வாரியத்தில் பணிமுடித்து தற்போது ஓய்வு பெற்றிருக்கிறார். புத்தகம் எழுதுவதில் ஈடுபாடு கொண்ட இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். இந்நூலுக்கு தேவையான நிறைய ஆவணங்களை இவர்தான் திரட்டி தந்துள்ளார். இவ்விருவரும் kongu வேளாளருக்கு திருப்பு முனையாக அமைந்த நிகழ்வுகளையும் அதில் அவர்களுடைய பங்களிப்பையும் தொகுத்து நூலாக தந்துள்ளனர். இவர்களுடைய அன்றைய பண்பும் இன்றைய பணியும் போற்றத்தக்கதே. அடுத்து kongu vellalar வரலாற்றின் திருப்பு முனை நூலின் மைய கருத்தை பார்க்கலாம். இது kongu வேளாள கவுண்டர்களின் வரலாற்று பெருமைகளை கூறும் நூல் அல்ல. மாறாக சுதந்திர இந்தியாவில் நவீனமயமாக்கல் காலத்தில் ஏரையும் போரையும் குலதொழிலாக கொண்டு வாழ்ந்த ஒரு வேளாண் குடியினருள் நடந்தவற்றை கூறும் நூல். vellalar வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கூறும் நூல் இண்டஸ்ட்ரியல் ஏஜ் என்று அழைக்கப்பட்ட 20ஆம் நூற்றாண்டில் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்த kongu வேளாள கவுண்டர்களின் வாழ்க்கை நிலையை, அவர்களுக்கு நடந்த துரோகங்களையும் பின்பு அதை எப்படி சரி செய்து மேலே வந்தார்கள் என்பதையும் சொல்லும் நூல். kongu வேளாள கவுண்டர்கள் ஆரிய வந்தேரிகளின் வஞ்சகத்தாலும் துரோகத்தாலும் வீழ்ந்து எழுந்து மீண்ட அந்த கதை நிகழ்வுகளில் பங்கு பெற்றவர்கள் எழுதிய நூல் இது. ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து நம் தமிழ்நாட்டில் வேளாண் குடிகள் அனைத்தும் வீழ்ந்து கிடந்தன. முதல் முதலில் அவர்களின் ஆட்சியை எதிர்த்து போராடியது முழுக்குடிகளே. அதன் நீட்சியாய் இன்றளவும் ஓடா நிலையில் உள்ள theeran chinnamalai கவுண்டரின் மணிமண்டபத்தில் ஒரு செப்பேடு வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், குடியானவர்கள், அதாவது kongu வேளாள கவுண்டர்கள் அனைவரும் அவரவர்கள் வீடுகளிலும் அரண்மனைகளிலும் தோட்டங்களிலும் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தையும் ஆங்கில அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான். ஆம், அன்று அவர்கள் நம் கிளர்ச்சியைக் கண்டு அஞ்சினார்கள் என்பது மட்டும்தான் தவிர்க்க முடியாத உண்மை சம்பவம். ஆம், அன்றைய சூழலில் நில உடைமையாளர்களின் நிலை மிக மோசமாக இருந்தது. அதைவிட நிலத்தின் வேலை செய்பவர்களின் நிலை பரிதாபமாக இருந்தது. ஆங்கிலேய ஆட்சியில் ஒரே ஒரு ஆரிய குடி மட்டுமே பாரதம் முழுவதுமே ஆதிக்கம் செலுத்தி இருந்தது.
மற்ற இனக்குழுக்கள் அனைவரும் இருளில்தான் வாழ்ந்தார்கள். தங்களின் நிலையை உறுதி செய்து கொள்ள அனைவரும் போராடினார்கள். பிரிட்டிஷ் அரசிடம் நிறைய கோரிக்கைகளை வைத்தார்கள். அந்த சூழலில்தான் திரு சுப்பிரமணியம் எனும் kongu வேளாள கவுண்டர் மாநில முதலமைச்சராக இருந்தார். 1935இல் முதன் முதலில் ஒடுக்கப்பட்ட தனி பட்டியலாக BC பிற்படுத்தப்பட்டோர் தனி பட்டியலாக உருவாக்கப்பட்டது. அன்றைய சூழலில் 80% kongu வேளாள கவுண்டர்கள் படிப்பறிவில்லாமல் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் பருவமழையும் பொய்த்திருந்தது. அப்படி இருந்த பொழுதும் kongu வேளாள கவுண்டர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 1935ஆம் காலகட்டத்தில் ஏன் இணைக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும், பிற சில இனக்குழுக்கள் நமக்கு செய்த துரோகங்களையும் நாம் என்றும் நம் சிந்தையில் கொள்ள வேண்டும் என்பதை இந்த kongu நாட்டு தமிழன் மீண்டும் ஒருமுறை நினைவூட்ட விரும்புகிறது. 1975 வரை முற்படுத்தப்பட்டோர் என்னும் வகுப்பில் இருந்த இந்த kongu வேளாள கவுண்டர்கள் தான் இன்று இந்த தமிழகத்தில் அதிக வரி பணத்தை செலுத்தக்கூடியவர்கள். ஆம், அனைத்து தொழில்களும் இந்த kongu பகுதியில், குறிப்பாக இந்த kongu வேளாள கவுண்டர்களிடமே உள்ளது. அதற்கு முழு முதற் காரணம் இவர்கள் குல தெய்வத்தை தங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபடக்கூடியவர்கள். இவர்கள் முன்னோர்களையும் பெரியோர்களையும் போற்றி வணங்கக்கூடியவர்கள். அதற்கும் மேலாக விவசாயத்தையும் தாங்கள் செய்யும் தொழிலையும் உயிர் மூச்சாக நினைத்து கடின உழைப்பை கொடுப்பவர்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் விவசாயத்தை தங்கள் உயிருக்கு நிகராக நினைப்பவர்கள். ஆம், இவர்கள் பழையதை மறக்காதவர்கள், பண்பாட்டை போற்றுபவர்கள். அப்படிப்பட்ட சூழல்தான் இன்றும் இந்த kongu மண்டலத்தை தமிழகத்திலேயே வளர்ச்சியில் முதன்மை பாதையில் இட்டுச் செல்வதற்கான முதல் முழு காரணம். இந்த புத்தகத்தில் எஞ்சிய கருத்துக்களை உங்களுக்கு எளிய நடையில் எடுத்துரைப்பதில் பெருமை கொள்ளும் kongu சேனலோடு இணைந்திருங்கள் தாய் தமிழ் உறவுகள். நன்றி.